வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி நவம்பர் மாதம் சென்னையிலே ஒரு இலவச கருத்தரங்கு ஒரு நாள் நடக்கவிருக்கிறது. அதன் தலைப்பு வேதாத்திரிய விஞ்ஞானத்தில் வெட்டவெளியும் காந்தவியலும். இதை பற்றி உரையாடுவதற்கு ஒரு 10 பேர் கட்டுரைகள் கொடுத்திருக்கிறார்கள். அதில் அதிகமாக தமிழ் கட்டுரைகள் இருக்கிறது, சில ஆங்கில கட்டுரைகள் கூட இருக்கின்றன. இந்த கட்டுரையெல்லாம் தொகுத்து நாங்கள் ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறோம். அது ஒரு 150 பக்கத்துக்கு வந்திருக்கு. அந்த புத்தகத்தை கருத்தரங்கில் கலந்து கொள்பவர்களுக்கு இலவசமாக தருவதாக திட்டமிட்டிருக்கிறோம். இதை ஒரு தொண்டாக இந்த குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், வேதாத்திரி மகரிஷி அவர்களை அன்போடு பாமர மக்களின் தத்துவ ஞானி என்று அழைப்பார். அந்த பாமர மக்களுக்கு வேதாத்திரின் விஞ்ஞானம் போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் இந்த வெட்டவெளியும் காந்தவியலும் என்ற கருத்தை பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தமிழிலே சொல்ல இருக்கிறோம். ஆதலால் என்ன இவர்கள் விஞ்ஞானம் என்று சொல்லி தெரியாதவையெல்லாம் பேசிவிடப் போகிறார்களோ என்று கருத வேண்டாம். பாமர மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே வெட்ட வெளி என்றால் என்ன, காந்தம் என்றால் என்ன, வெட்ட வெளிக்கும் காந்தத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன, இதை பற்றி தெரிந்து கொள்வதால் நமது நடைமுறை வாழ்க்கையில் பயன் என்ன என்ற கருத்துக்களை, உரத்த சிந்தனையை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம்.
இதில் ஏதாவது சந்தேகமோ அல்லது மேலும் விவரங்களோ தேவைப்பட்டால் தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளவும். என்னுடைய பெயர் Madhavan. ஃபோன் நம்பர் 9 8 8 ஓ காட், மன்னிக்கவும், ஃபோன் நம்பர் 9886067232. பெயர் மாதவன். நன்றி. உங்கள் வரவை அன்புடன் எதிர்நோக்கும் தொண்டன்.